திமுக அரசு நிறுத்தி வைத்துள்ள அதிமுக ஆட்சியின் திட்டங்கள் அனைத்தும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami முதல்வரானதும் அமலுக்கு வரும் என முன்னாள் அமைச்சர் sp வேலுமணி தெரிவித்துள்ளார். கோவை பீளமேடு பகுதியில் இளம் பேச்சாளர்களுக்கான தேர்வு முகாம் நடைபெற்றது. கழக மாணவரணி செயலாளர் சிங்கை ராமச்சந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான sp வேலுமணி கலந்து கொண்டு இளம் தலைமுறையினருக்கு ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், வரும் 2026-ல் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami முதல்வராவது உறுதி என சூளுரைத்தார். இந்நிகழ்வில் கழக இலக்கிய அணி மாநில இணைச் செயலாளர் புரட்சி தம்பி, சட்டமன்ற உறுப்பினர் KR Jayaraman, Nilgiri மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத், கழக வழக்கறிஞர் பிரிவு வடக்கு மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர்.
எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வருவது உறுதி, எந்த மாற்றம் அதுதான் மகிழ்ச்சி. ஆனால் இன்றைக்கு அவர் செய்த சாதனைகள் 7.8 இடஒதுக்கீடு, 11 மருத்துவக் கல்லூரி, பெரிய ரெக்கார்டு, மத்திய ரெக்கார்டு. இதையெல்லாம் என்று சொல்லி திமுக செய்த என்று சொல்லி நாளைக்கு முதலமைச்சர் எடப்பாடி வந்தால் இந்த திட்டங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நிகழ்காலத்தை எடுத்து சொல்வதற்கு நல்ல பேச்சாளர் நமக்கு தேவை. பல எப்படி பேசுறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்னும் வேற மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்களே பயன்படுத்தலாம்.